அந்த ஊபர் இன்னைக்கு அதோட மதிப்பு 10 லட்சம் கோடிக்கு மேல. கேபு வரலன்னு வெயிட் பண்ண கேப்ல கெடா வெட்டினாங்க 10 லட்சம் கோடிக்கு. முடிஞ்சு போச்சு. நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம்? இதே நாம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், கார் வரல. முதல்ல அந்த கார்காரனை திட்டுவோம், அடுத்து அந்த கம்பெனியை திட்டுவோம். இந்த நாடு உருப்படாதும்போம், இந்த ஊர் உருப்படாதும்போம். நான் இங்க பிறந்ததே வேஸ்ட், நான் மட்டும் அமெரிக்கால பிறந்து வந்தா பாரக் ஒபாமாவுக்கு பல்லு விளக்கி விட்டுருப்போம். இதெல்லாம் பேசிட்டு இருப்போமே ஒழிய, ஓ இதுதான் இருக்கிற ப்ராப்ளம், இதுக்கு என்ன சொல்யூஷன் நாம ஒருபோதும் யோசிச்சதே கிடையாது. நான் அதான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இங்க இருக்கிற எல்லா இன்ஜினியர்ஸ்க்கும் நீங்க இனி என்ன ப்ராப்ளம், நீங்க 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 நடந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில, நீங்க போயிட்டு இருக்கிற வாழ்க்கை பாதையில எதற்கான பிரச்சனைகளுக்கு எதற்கான தீர்வுகள்னு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கையில பெரிய ஆளா வந்துருவீங்க. இன்னைக்கு எங்க அண்ணன் ஒவ்வொரு நாளும் சொல்ற விஷயம், நான் இன்ஜினியரிங் படிச்சிருந்தா என்னோட லெவலே வேறடா, நான் இன்ஜினியரிங் படிச்சிருந்தா என்னோட லெவலே வேறடா. எனக்கு வருத்தமா இருக்கும், இவ்வளவு ஒரு புத்திசாலியான பையன் குடும்ப சூழலால வறுமையின் காரணமாக இன்ஜினியரிங் படிக்க முடியாம அவன் காலேஜ் முடிச்சு 20 வருஷத்துக்கு மேல ஆச்சு, 25 வருஷம் கிட்டத்தட்ட ஆக போகுது, இன்னும் அதையே சொல்லிட்டு இருக்கானேன்னு எனக்கு அவ்வளவு வருத்தமா இருக்கும். அதனாலதான் இன்ஜினியரிங் காலேஜ் பேச போறப்பெல்லாம் எங்க அண்ணன் இருந்து இன்புட்ஸ் எடுத்துப்பேன். நான் அவ்வளவு தேடி தேடி படிப்பேன். ஓ இன்ஜினியரிங் இவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபீல்டா, இவ்வளவு அருமையான படிப்பா, இதை ஏன் பசங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நான் தயவு செஞ்சு இங்க இருக்கிற அத்தனை பேருக்கு சொல்றேன். இன்ஜினியரிங் சம்பந்தமா மீம்ஸ் வந்ததுன்னா இனிமேல் பாசிட்டிவா மீம்ஸ் போடுங்க. மச்சான் எனக்கு 4.2 லேக் பேக்கேஜ்ரா, உனக்கு 7 லேக் பேக்கேஜ்ரா, என்னை விட நீ நல்லா படிச்சிருக்கடா, ஹைஃபைடா. ஒரே கம்பெனி தானே வருது, ஒரே கம்பெனி தானே வருது. ஒருத்தனுக்கு எப்படி கம்மியான பேக்கேஜ்ல இன்னொருத்தனுக்கு எப்படி அதிகமான பேக்கேஜ்லயும் சேலரி தரான்? ஒரே சேலரி பேக்கேஜ் தானே வச்சிருக்கணும், ஏன் டிஃபரன்ஷியேட் பண்ணி கொடுக்குறான்? அப்ப நமக்குள்ள என்ன டிஃபரன்ஷியேட் ஆகுதுங்கிறது நமக்கு தெரியுதா இல்லையா? அவ்வளவுதான், அதை புரிஞ்சுங்க. இந்த டிக்டாக்னு ஒண்ணு வந்துச்சு தெரியும், முன்னாடி இருந்துச்சுல, எல்லாம் மென்டல் மாதிரி ரோட்ல ஆடிட்டு இருப்பாங்களே, திடீர்னு ஆடுறான், திடீர்னு ஓடுறான், பயமா இருக்கு. எங்க கிராமத்துல கிளவி வெத்தலை பாக்கு அடிக்கிறது டிக்டாக்ல போட்டிருக்குங்க. நங்கு நங்கடி நங்கு நங்கடின்னு ஒரு டிக்டாக் போட்டிருக்கு. எல்லாம் டிக்டாக் பைத்தியமா இருந்தாங்க. அப்புறம் ஏதோ சைனீஸ் ப்ராடக்ட் அதுல பிரச்சனை, அதெல்லாம் விட்டுருங்க. நீங்க ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்டா என்ன யோசிக்கணும் தெரியுமா? அந்த டிக்டாக்கோட ஃபவுண்டர் யாருன்னா ஜாங் இமிங்னு ஒரு ஆள். அந்த ஆள் படிச்சு முடிச்சுட்டு வந்தோடனே ஒரு கம்பெனியில வேலைக்கு சேர்ந்தாரு. அப்புறம் அந்த கம்பெனியில அடுத்தடுத்த லெவல் போனாரு. தனியா பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா எடுத்துட்டு வந்தார். இன்வெஸ்டர்ஸ் கிட்ட பேசுறாரு, முதலீட்டாளர்கள்ட்ட பேசுறாரு. ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்கேன், ஏஐ யூஸ் பண்ணி பண்ண போறோம், மக்களே வந்து கண்டென்ட் கிரியேட்டர், அவங்களே கான்டென்ட் ரெடி பண்ணுவாங்க, அவங்களே வந்து பார்த்துப்பாங்க. இன்வெஸ்டர்ஸ்லாம் சிரிச்சானுங்களாம், என்னடா அவனே கிரியேட் பண்ணுவாங்கிற, அவனே பார்ப்பாங்கிற, எவன்டா கிரியேட் பண்ணி எவன்டா பார்ப்பான், அத்தனை பேர் பார்க்கறானே.
அவன் போட்டோவை போட்டு அவனே பார்க்கறான், அவன் ஆடுறதை போட்டு அவனே பார்க்கறான். இன்னும் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் நல்லா போட்டிருக்கலாங்கிறான், இன்னும் கொஞ்சம் நல்லா நடிச்சிருக்கலாங்களாம், பக்கத்தில் எவனாவது நல்லா நடிக்கலைன்னா நீ கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்கலாங்கிறான். அழகாக அடித்தான் அவன் ஐடியாவை. பைட் டான்ஸ் அப்படிங்கிறது அதோட பேரண்ட் கம்பெனி. இந்த மியூசிக்கலிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் அவனுங்களுக்கு தான். இன்னைக்கு பைட் டான்ஸோட நெட் ஒர்த் என்னன்னு கேட்டீங்கன்னா $300 பில்லியன். அந்த ஃபவுண்டரோட நெட்வொர்த் $40 பில்லியன். ஒன்னே ஒன்று சொல்லவா, படிக்கிறோம், மார்க் வாங்குறோம், பாஸ் பண்ணுறோம், ஒரு கேம்பஸ் இன்டர்வியூவில் ஒரு நல்ல கம்பெனியில் போய் வேலைக்கு உக்காடுறோம். நீங்கள் ஒன் ஆஃப் the engineer. படிக்கிறோம், பாஸ் பண்ணுறோம், படிக்கிறப்பே ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணுறோம், ஒரு ஐடியாவை கிரியேட் பண்ணுறோம், அந்த ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்ட ஐடியா ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு சொல்யூஷனாக இருக்குது. இன்னைக்கு ஆன்லைன் ஃபுட் ஆர்டரை பற்றி நிறைய பேர் நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ஏன் தெரியுமா? வாழ்நாள் முழுக்க அடுப்படியிலே இருக்கிற எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னா சமைக்கிறதுக்கு ஒரு ஆம்பளைக்கு வீட்டில் யோகியதை இல்லாதப்ப ஆன்லைனில் பண்ணுற ஃபுட் ஆர்டர் தான் எங்கள் அம்மாவோட பசியை ஆத்துது, என் குடும்பத்தோட பசியை ஆத்துதுன்னா ஒரு பெண்ணினுடைய சுதந்திரத்திற்கு ஒரு தனி மனுஷனுடைய ஐடியா ஹெல்ப் பண்ணியிருக்கா இல்லையா? Simple logic. Time இல்ல, டைம் இல்லைங்கிறான். இன்னும் கொஞ்ச நாள் பாருங்க, எழுதி தரேன், ஊட்டி விடுறதுக்கு அடுத்த ஆப் வரும். அவ்வளோ சோம்பேறி ஆயிடுவான். எடுத்து சாப்பிட டைம் இல்லை சார், ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நான் ஆம்பேன் இப்போ போட்டுருங்க. சொல்ல முடியாது. என்ன ஆப் வேணா வரலாம், ஐடியா தான். அது கிளிக் ஆயிடுச்சுன்னா ஓகே. அந்த இப்ப அந்த ஊபர்ல பாத்தீங்கன்னா பீக் ஹவர்ஸ் சார்ஜஸ் இருக்கு. இங்க இருக்கா? சென்னையில பீக் ஹவர்ஸ் சார்ஜஸ் இருக்கு. ஒரு பிஸியா கேப் இருக்கிற டைம்ல, கார் கிடைக்காத டைம்ல எல்லாம் பீக் ஹவர்ஸ் சார்ஜஸ் போட்டுருவாங்க. அந்த ஐடியாவை டிராவிஸ் கொண்டு வந்தப்ப யாருமே ஒத்துக்கலையா. அதுக்கு டிராவிஸ் சொன்னாராம், நெகட்டிவ் ஃபீட்பேக் வரப்ப நம் முடிவின் மீது நாம் சந்தேகம் கொள்ளக்கூடாது. இங்க இருக்கிற எல்லாருமே நாளைக்கு ஒரு ஸ்டார்ட் அப் ஐடியா வந்து நீங்க ஓனா ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைச்சு அதுக்கு நெகட்டிவ் ஃபீட்பேக் வந்துச்சுன்னா நான் சொல்ற இந்த வார்த்தைகளை, டிராவிஸோட வார்த்தைகளை, Erode Magesh சொன்ன வார்த்தைகளை மனசுல போட்டு வச்சுக்கோங்க. நெகட்டிவ் ஃபீட்பேக் வரப்ப நம் முடிவின் மீது நாமே சந்தேகம் கொள்ளக்கூடாது. யாரும் யோசிக்காத ஒன்றை யோசித்தால் மட்டும்தான் உலகை நாம் வெல்ல முடியும். யாரும் யோசிக்காத ஒன்றை யோசித்தால் மட்டும்தான் உலகை நாம் வெல்ல முடியும். அந்த யோசனையை மற்றவர்கள் சந்தேகிப்பதுதான் நமக்கு கிடைத்த முதல் வெற்றி என்று சொன்னார் டிராவிஸ். இதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டான்னானுங்க ஊபர்ல இன்வெஸ்டர்ஸும் வேலை செய்யறவனுங்களும். ஒத்துக்க வச்சாரு, ஐடியா ஒர்க் அவுட் ஆகுனாரு, ஒர்க் அவுட் ஆச்சு. உங்க முடிவின் மேல நீங்க தெளிவா இருங்க. சாதாரண ஐடியா டிக்டாக்குங்கிறது, சாதாரண ரெண்டு பேர் நண்பர்கள் பேசுற ஐடியா தான் ஊபருங்கிறது. இதே மாதிரி தான் ட்விட்டரு, இதே மாதிரி தான் இன்ஸ்டா. ஏகப்பட்ட உதாரணங்களை என்னால் அடுக்கடுக்காக சொல்ல முடியும். நீங்க இன்ஜினியரிங் படிக்கிறப்ப பண்ண வேண்டிய விஷயம் எல்லாமே ஐடியாவை பிடிக்கிறது மட்டும்தான்.
அதுல தெளிவா இருங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் என் பேச்சை நிறைவு செய்யறேன். அவர் டெய்லி மீன் பிடிக்கிறதுக்கு வந்து ஆற்றங்கரைக்கு போவாராம். நாள் கணக்கா, வார கணக்கா, மாச கணக்கா, வருஷ கணக்கா போயிருக்காரு. ஒவ்வொரு நாளும் உட்காருவாரு, தூண்டில போடுவாரு, மீன் பிடிக்க உட்காருவாரு. ஆனா அவருக்கு ஒரு மீன் கூட மாட்டினதில்லை. எல்லாரும் எந்திரிச்சு போயிருவாங்க. சில சமயம் எல்லாரும் எந்திரிச்சு போறதுக்கு முன்னாடி அவர் போயிருவாரு. பல சமயம் எல்லாரும் எந்திரிச்சு போனதுக்கு அப்புறம் தான் அவர் போவாரு. ஆனா வருஷ கணக்கா தூண்டில் போடுறாரு, மீனே மாட்டினது கிடையாது. ஆனா மீன் பிடிக்கிறதுக்கு தவறாம வந்துருவாரு தாமஸ் ஆல்வா எடிசன். பக்கத்துல இருந்து ஒருத்தன் கேட்டான், நான் பொறுத்து பொறுத்து பார்த்து, ஏன்னா வருஷ கணக்கா வந்து மீன் பிடிக்கிறதுக்கு தூண்டில் போடுற, ஒரு மீன் கூட மாட்டினது இல்ல, அப்புறம் ஏன் மீனுக்கு தூண்டில் போடுறேன்னா? அதுக்கு எடிசன் சொல்றாராம், ஏன் மீன் மாட்டணும்னா? அவன் நினைச்சானா, படிச்சவன்லாம் பைத்தியம்னு சொல்லுவாங்க, கரெக்டா தான் இருக்கு, என்ன எப்படி சொல்ற அப்படின்னு. இல்லை ஏன் மாட்டணும், ஏன் மாட்டணும்னா அதுக்கு தான்டா தூண்டில் போடுற, நான் அதுக்கு தூண்டில் போடலையே, தூண்டில சாப்பாடு வச்சா மீன் மாட்டிருமே. எடிசன் சொன்னாராம், நான் தான் தூண்டில சாப்பாடே வைக்கலையே. இவன் கன்ஃபார்ம் பண்ணிட்டான், பைத்தியம் முத்திருச்சு, ஓவரா படிச்சு இந்த ஆளுக்கு. ஏன்னா ரொம்ப புத்திசாலியாக இருந்தால் நம்ம ஆளுங்க இப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவன் முட்டா இல்லை, பைத்தியம் மச்சாம்பா. அப்புறம் ஜெயிச்சப்புறம் சொல்லுவான், மச்சான் அப்பயே நல்லா யோசிப்பான் மச்சாம்பா. உலகின் நாக்கு இரட்டை வேடம், ஓகேவா? நான் தான் சாப்பாடே வைக்கலையேன்னு அதுக்கு அவர் கேட்டாராம், அப்புறம் ஏன்டா ஆத்தங்கரைக்கு வர? டேய் முட்டாள், நீ ஒரு வேளை வயித்த கழுவுறதுக்காக மீன் பிடிக்க வர, நான் வாழ்நாள் முழுவதும் மனித இனத்தை காப்பாற்றுவதற்கான ஐடியாக்காக வரேன். நான் தூண்டில போட்டுட்டு எந்த ஐடியா எப்ப கிடைக்கும்னு உட்கார்ந்துருப்பேன், எந்த மீன் எப்ப மாட்டுன்னு உட்கார்ல. ஒருவேளை உணவுக்காக யோசிப்பவன் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போனதாய் சரித்திரம் இல்லை. ஒவ்வொரு நாளும் யோசிப்பவன் வாழ்க்கையினுடைய சரித்திரமாக மாறி இருக்கிறான். இவ்வளவுதான் லைஃப். ஒர்க் பண்ணுங்க. யார் என்ன சொன்னாலும் கமெண்ட் பண்ணாலும் எதை பத்தி யோசிக்காதீங்க. போக்கஸ்டா இருங்க, கொஞ்சம் போக்கஸ்டா இருங்க. நான் சொன்ன மாதிரி வெற்றிக்காக ஓடாதீங்க, ப்ராசஸ்ல இருங்க, வெற்றி தானா வந்துரும். கன்சிஸ்டன்ட், அழகா சொன்னாரு சேர்மன் சார் பேசுறப்ப, அந்த கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணுங்க. விராட் கோலி ஆர்சிபி ஜெயிக்கல, ஆர்சிபி ஜெயிக்கல, எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. நான் வந்து கிரிக்கெட் நல்லா விளையாடுவேன் நண்பா, ஜூனியர் டிஸ்ட்ரிக்ட் டீம் கேப்டனா இருந்தேன், right arm medium pace bowler, opening batsman, Periyar மாவட்டம். அப்ப இப்பதான் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட். நான் அவ்வளவு நல்ல பிளேயர். என்னை கமெண்ட் பண்றவங்களாம் பார்த்தா சிரிப்பா இருக்கும். விராட் கோலி 1.5 வருஷம் மன அழுத்தத்தில் இருந்தார் அந்த மனுஷன். கிங் கோலி 1.5 வருஷம் மன அழுத்தத்தில் இருந்தாரு. மன அழுத்தத்தில் மீண்டு வந்தோன்னே அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? வாழ்க்கையில் துயரமான நேரங்களில், வாழ்க்கையில் துயரமான நேரங்களில் உங்களுக்கு அன்பு செலுத்துபவர்களை ஒருபோதும் மறக்காதீர்கள். அவர்கள்தான் நீங்கள் யார் என இந்த உலகத்திற்கு புரிய வைப்பார்கள். என் குடும்பம் என் மீது மாறாத அன்பு செலுத்தியது, என் தாய் என் மீது மாறாத அன்பு செலுத்தினார். இன்னைக்கு ஆர்சிபி ஜெயிக்குதா தோக்கலையா, ஒவ்வொரு வருஷமும் கப்பு மாறும். ஆனா 2024 கோலி அடிச்ச ஸ்கோர் மாறுமா? மாறாது.
MS Dhoni சொல்றாங்க எல்லாரும், ஓ தலை அவர் வந்தா, அவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, எதுக்கு இவரை ஓவரா செலிப்ரேட் பண்றீங்க MS தோனிய? வைத்தறிச்ச வைத்தறிச்சல சொல்றான். நான் ஒன்னு சொல்றேன், அவருக்கு IPL இது லாஸ்ட் சீசன் அவர் நினைக்கலாம், அடுத்த சீசன் அவரானு தெரியல. ஒருவேளை லாஸ்ட் சீசனா இருந்தா அடுத்த தடவை அந்த மனுஷனை, அந்த கம்பீரமான ஆளை, வேர்ல்ட் கப் ஜெயிச்சு கொடுத்த ஒரு சிங்கத்தை மறுபடியும் களத்துல பாக்குற வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. அந்த மனுஷன் கிரவுண்ட்ல இறங்கி வரானா செலிப்ரேட் பண்றதுக்கு 1000 பேர் இருக்கானா, உனக்கே வைத்தறிச்சல். தகுதி உள்ளவை மட்டும்தான் இந்த உலகத்தில் தப்பி பிழைக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தகுதி உள்ளவைதான் இந்த உலகத்தில் தப்பி பிழைக்கும். யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருக்காரு, பானிபூரி வித்த ஆளுங்க, பானிபூரி வித்த ஆளு, மைதானத்துல கூடாரத்துல படுத்து கிடந்த ஆளு, ட்ரெயினர் பார்த்துட்டே என்னடா இவ்வளவு நல்லா பண்ற வாடான்னு கூப்பிட்ட ஆளு. இந்த உலகத்தில் துயரங்களை சந்திக்காமல் எந்த மனிதனும் சாதனை படைத்ததாய் வரலாறு கிடையாது. உங்கள் மீது வாழ்க்கை அதிகமாக அழுத்தம் தருகிறதா? உங்கள் மீது வாழ்க்கையில் அதிக விமர்சனங்கள் வைக்கப்படுகிறதா? உங்களை சுற்றி இருப்பவர்கள் அசிங்கமாக உங்களை பேசுகிறார்களா? காலரை தூக்கிவிட்டு சொல்லுங்கள், அடுத்த சில வருடங்களில் நீ நெருங்க கூட முடியாத உயரத்தினுடைய இமயத்தின் உச்சியில் நான் இருப்பேன். அப்பொழுதும் நீ பேசிக்கொண்டே இரு, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை என்று சொல்லுங்கள். தூக்கி போடுங்க விமர்சனம் பண்றவனை. கிரிட்டிசிசம்க்கெல்லாம் பயந்தா வாழ முடியாது. ஓ Erode Magesh ஸ்டாண்ட் அப் வராது, மோட்டிவேஷன் வராதுன்னு சொன்ன அத்தனை பையனும் டிவியில பார்த்து கை தட்டிக்கிட்டு இருக்கான். ஓ சாந்தனு கேரியர் என்ன ஆகும்னு சொன்ன அத்தனை பேரும் ப்ளூ ஸ்டார்ல கலெக்டான் என் தலைவங்கிறான். ராஜேஷ் பின் டாப்ல, சாந்தனு பின் டாப்லங்கிறான். ஓ கீகி இவ்வளோ அடுத்தடுத்த லெவல்ல அடுத்த ஜென்ரேஷன் ஹோஸ்ட்லாம் வந்துட்டே இருக்காங்க, இனிமேல் கீகில என்ன ஆக போறாங்க சொன்ன ஆள் காணோம், கீகி இருக்கு. விமர்சனங்களை ஒதுக்கி தள்ளுங்க, கவலையே படாதீங்க. இந்த ரெட் பஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல கண்ணா, புக் பண்றது, பஸ் புக் பண்றது. பனித்திர சாமான ஒரு ஆள், பிட்ஸ் பிலானி ஸ்டூடெண்ட். அந்த ஆளுக்கு நான் சொன்னேனே, இந்த மாதிரி கனவு கற்பனை உலகத்தையே புரட்டி எடுக்கணும் ஒரு ஆசை கிடையாது. இன்ஜினியரிங் ஒழுங்கா படிக்கணும், நல்ல சம்பளம் வாங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும். இதுதான் அந்த ஆளோட லட்சியமே. அதுக்கு தகுந்த மாதிரியே பெங்களூர்ல வேலை கிடைச்சிது பனித்திர சாமாக்கு. தீபாவளி டைமு, ஊருக்கு போகணும். பஸ்ஸை புக் பண்ணுறாரு, பஸ் இல்லை, ஆந்திரா ஒரு ஊர், 6 நாள் லீவு, ஊருக்கே போக முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ தான் போய் கேட்குறாரு, பஸ் புக்கிங்கில் இவ்வளோ குளறுபடி இருக்குன்னு 2005. அடுத்த 3 நாள் உட்காந்து எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு இமெயில் பண்ணுறாரு. டே இந்த மாதிரி புக்கிங்க்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி ஒரு வெப்சைட்டை நான் ஒரு டொமைன் கிரியேட் பண்ண போகிறேன், நீங்களாம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ் 6 பேர் சேர்றாங்க.
வாழ்க்கையினுடைய போராட்டத்தில் 3 பேர் வெளியில் போயிடுறாங்க, மீதி 3 பேர் மட்டும்தான் தங்குறாங்க. ரெட் பஸ் ஆரம்பித்து 5 மாதம் புக்கிங்கே வரல. ஒரே ஒரு அம்மா இன்ஃபோசிஸ் வேலை பார்க்குறது புக்கிங் ஒரே ஒரு டிக்கெட் புக் பண்ணியிருக்கு. அந்த டிக்கெட் புக்கிங் ப்ராப்பராக இருக்கான்னு பார்க்கறதுக்கு இந்த 3 பேரும் அங்கே போய் நின்று சுற்றி சுற்றி பேசஞ்சர் மாதிரி நடிச்சிருக்காங்க. இவ்வளோ கஷ்டப்பட்ட அந்த ரெட் பஸ்ஸை உருவாக்குன அந்த பனித்திர சாமா அந்த டீமு 2014 13 ஐபிபோ அந்த கம்பெனியை டேக் ஓவர் பண்ணுது. 2013 ஐபிபோ அந்த கம்பெனியை டேக் ஓவர் பண்ணுது. எவ்வளோ தெரியுமா வாங்குச்சு? 700 கோடி ரூபாய். கைத்தட்டுற அத்தனை அன்பு தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் சொல்கிறேன், கார் கிடைக்கலன்னு ஒருத்தன் ஊபர் கம்பெனி ஆரம்பித்து 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே சம்பாதிச்சுட்டான். பஸ்ஸு கிடைக்கலன்னு ஒருத்தன் அதை திட்டாமல் ஒரு டொமைனை கிரியேட் பண்ணி 2013லயே 700 கோடி சம்பாதிச்சுட்டான். நாம் இன்னும் வெத்தா மொக்கையா இன்ஜினியரிங் பற்றிய அதே பழைய ஜோக்கை அடிச்சுவிட்டு இன்ஜினியரிங் படித்தா வேலை கிடைக்காதுன்னு சொன்னால், தயவு செஞ்சு ஏதோ ஒரு வீடியோவில் யாரோ ஒரு இன்ஜினியரிங் படித்த பையன் கஷ்டப்படுறான்னா, தம்பி நீ நல்லா படிச்சியான்னு அவன்கிட்ட கேளுங்க. படிக்கிறப்ப எக்ஸ்ட்ரா ஸ்கில் என்னடா டெவலப் பண்ணிக்கிட்டேன்னு கேளுங்க. படிக்கிறப்ப என்ன புக்கெலாண்டா ரெஃபர் பண்ணேன்னு கேளுங்க. படிக்கிறப்ப ஏதாவது உன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ப்ராஜெக்ட் பண்ணியாடான்னு கேளுங்க. அரியர்ஸையாவது கரெக்டான டைமுக்கு முடிச்சியாடா ஆண்டவான்னு கேளுங்க. இது எதுவுமே இல்லாமல் நான் இன்ஜினியரிங் படித்தேன் வேலை கிடைக்கலன்னு சொன்னால் அவனை நீங்கள் நம்பாதீங்க. இன்ஜினியர் ஆகிய உங்களை நம்பிதான் இனி வருகிற உலகம் காத்திருக்கிறது. என் இனிய சகோதரர்களே, சகோதரிகளே, வாழ்வது ஒருமுறை, வாழ்த்தட்டும் இனி வருகிற தலைமுறை. நம் பிறப்பு தரித்திரமானாலும் இறப்பு சரித்திரமாகட்டும். நாளைய வரலாறு நம் பெயர் எழுதட்டும். வாய்ப்பிற்கு இதயம் நிறைந்த அன்பும் நன்றிகளும். இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த மரியாதைக்குரிய இந்த கல்லூரியினுடைய தாளாளர் சேர்மேன் சார், மரியாதைக்குரிய ராஜா சார் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த தானேஷ் அவர்களுக்கும், என்னை இனிமையோடு அழைத்து வந்த வேல்முருகன் அவர்களுக்கும் என் இதயம் நிறைந்த நன்றிகளை சொல்லி, நல்ல கருத்துக்களை கேட்பதற்கு அமர்ந்து ரசித்து கேட்ட வருங்கால இன்ஜினியர்ஸ் அத்தனை பேருக்குமே ஒரு அண்ணனாக என் இதயம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன்.